அடுத்தபடியாக கந்த சஷ்டி கவசத்தோட இரண்டாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். நெஞ்சில் பதிப்போர்க்கு என்ற வரிகளோட விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். தங்க பதக்கத்தில் வைரக்கல் பதிப்பது போல கந்த சஷ்டி கவசத்தின் அருமை பெருமை உணர்ந்து இதை நெஞ்சில் கல்வெட்டு போல பதிக்க வேண்டும். இது நல்லதெல்லாம் தரும், அல்லதெல்லாம் களையும், அகற்றும் என்று நம்பி மிக உயர்வாக மதிக்க வேண்டும். தினமும் துதிக்க வேண்டும். நெஞ்சில் பதிந்தால் செல்வம் பலிக்கும், கதித்து ஓங்கும். செல்வம் என்றால் என்ன? ஒரு நபரின், ஒரு சமூகத்தின், ஒரு நிறுவனத்தின் அல்லது ஒரு நாட்டின் அனைத்து மதிப்புகளும் அவர்களின் செல்வத்தை கணக்கிடும் பொழுது கருதப்படுகிறது. பல பேர் ஒருவரை எப்படி மதிக்கிறார்கள்? ஒருத்தருக்கு பெரிய கார், பங்களா இருக்கிறதா, நிலம், நீச்சு தோட்டம், துறவு கீது வச்சிருக்காங்களா, நகை நட்டு போட்டுட்டு வராங்களா, சொத்து சுகம் உள்ளதா என்று பார்த்து தான் மதிக்கிறாங்க. ஆனால் கூட எதையும் எதிர்பார்க்காமல் உண்மையான நட்பு, உறவு, அன்பு, பாசம் இவற்றை கண்டு பழகும் அப்பாவிகளும் சில பேர் மிச்சம் மீதி இருக்க தான் செய்கிறாங்க. பொதுவான நம்பிக்கையில செல்வம் என்பது பொருளாதார தகுதியை தான் குறிக்குது. கந்தசஷ்டி கவசம் என்னும் மகா மந்திரத்தை சொற்கள் பொருள் விளக்கம் எதுவும் புரிந்து கொள்ளாமல் கூட படிக்கலாம், பலனும் உண்டு. ஆனால் அதையே நாம் மேலோட்டமாக மட்டுமே படிக்காமல் அர்த்தங்கள் அறிந்து கொண்டு நெஞ்சில் உள்ளத்தில் கவனமாக ஊன்றி பதித்து வைப்பவர்களுக்கு இன்னும் நிறைய பல்வேறு வகையான நன்மைகளும் கிடைக்கும். அதற்காகவே இந்த விளக்கங்கள் தரப்படுகிறது. கந்தசஷ்டி கவசம் பார்த்தும் படிக்கலாம். ஆனால் கூட மனப்பாடம் செய்து கொண்டு நெஞ்சில் பதித்து மனம் உள்ளம் உருகுதையா முருகா என்று அவனடியை நினைத்து சொல்வார்க்கு மகாலட்சுமி அருள் கிடைக்கும். 16 செல்வங்கள் பலித்து கிடைக்கப் பெறும், கதித்து ஓங்கும். அச்செல்வங்கள் நியாயமான வழிகளில் நேர்மையான முறையில் மழை பெய்தால் பாய்ந்து பெருகி வரும். ஜீவநதி கங்கை போல பெருக வேகமாக வரும். தொடர்ந்து அதிகரித்து வளரும். தொடர்ந்து பல தலைமுறைகளுக்கு இந்த செல்வங்கள் நிலைத்து நிற்கும். அடுத்ததாக செல்வம் பலிகத்து கதித்தோங்கும். பலிக்கும், பலித்து இதன் கருத்து. இதோட கருத்து தான் இவ்வாறு நடக்கும் என்று சொல்வது அல்லது இவ்வாறு நடக்க வேண்டும் என்று விரும்புவது அல்லது ஒருவர் காணும் கனவு உண்மையாகவே பலித்தல், நடத்தல் அல்லது நிகழ்தல். ஒரு மாதத்திற்குள் வேலை கிடைக்கும் என்று ஜோதிடர் சொன்னது பலித்துவிட்டதே. உங்கள் ஆசிர்வாதம் நிச்சயம் பலிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காசி விஸ்வநாதர் கோவிலை பார்க்க வேண்டும் என்ற என் நீண்ட நாள் கனவு பலித்தது. நிறைவேற்ற நினைப்பது வெற்றி பெறுதல். போன காரியம் பலித்ததா மருமகளிடம் மாமியார் சொல்லுவாங்க, உன் தந்திரமெல்லாம் தலையணை மந்திரம் எல்லாம் என் மகனிடம் பலிக்காது, சும்மா ஆடாதே என்று இவங்க ஆடுவாங்களே, அதுபோல பல இடங்களில் பலிக்கும் என்ற சொல் கூறப்படுகிறது.
கதித்து ஓங்கும் என்பதற்கு பெருத்து வளர்ந்து எனவும் பொருள் கூறுவாங்க. குழந்தை வேலாயுத சுவாமியை வணங்கினால் கந்த சஷ்டி கவசம் உணர்ந்து படித்தால் மகாலட்சுமி அருள் கிடைக்கும். அது பெருகும், ஓங்கி வளரும், பெருகும் என்று பாலதேவராயன் சுவாமிகள் கூறுகிறார். எவ்வளவு செல்வம் வந்தாலும் அதை நல்லபடியாக அனுபவிக்க வேண்டும். தகுந்தவர்களிடம் முறைப்படி பகிர்ந்து கொண்டு அமைதியாக நல்லபடியாக வாழ வேண்டும். எவ்வளவு செல்வம் வந்தாலும் சாப்பிட நேரமில்லை, தூங்க நேரமில்லை என்று எந்த வயதானாலும் லோ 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 என்று அலைந்து திரிந்துவிட்டு யார் யாருக்கோ சொத்து சுகம் சேர்த்து வைத்துவிட்டு போய் சேர்வதில் என்ன பலன்? ஐடி போன்ற கம்பெனிகளில் உயர் பதவியில் இருப்பவர்கள் பலரும் சொல்வதுண்டு, என்னங்க வாழ்க்கை இது, ஒரே டென்ஷனுங்க, சம்பாதிச்சு ஒரு 2 கோடி சேமித்த உடனே ரிசைன் பண்ணிட்டு இந்த டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக கோயில் குளம் போயிட்டு உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷம் போய் வந்துட்டு. பொன்னியின் செல்வன், யவனராணி சிவகாமியின் சபதம், மீண்டும் ஜூனோ வார் அண்ட் பீஸ் போன்ற புத்தகங்கள் படித்துக்கொண்டு சினிமா பார்த்துட்டு வாழப்போறேன் என்று கூறுவாங்க. ஆனால் பாருங்க, அப்படி சொன்னவங்க ஒருவர் கூட 10 கோடி 20 கோடி சேமித்த பின்னும் ரிட்டையர் ஆகாமல் மேலும் இடம் வீடு ஃப்ளாட் வாங்கி மாத தவணை கடன் கட்ட வேண்டும், இன்னும் அதிக டென்ஷன் இருக்கும். பெரிய பொசிஷனுக்கு போகவே முயற்சிப்பாங்க. 50 வயசுக்கு மேலே மனிதனுக்கு மிக முக்கிய தேவை டென்ஷனற்ற வாழ்க்கை தான் அப்படின்னு டாக்டர்கள் அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் செய்கிறாங்க. ஆனால் பாருங்க, அந்த வயசில் தான் டாக்டர்கள் செம பிஸியாக 4-5 கிளினிக், ஹாஸ்பிட்டல், சர்ஜரி அப்படின்னு தன்னோட உடல் நலத்தை பொருட்படுத்தாமல் கடுமையாக வேலை செஞ்சு பணம் சேர்த்து கொண்டே இருப்பாங்க. யாருக்கும் பணம் செல்வம் வந்து கொண்டிருக்கும் போது அதை விட்டு விட்டு அமைதியாக வாழ செல்ல மனம் வராது. இதுதான் உலகத்தோட உண்மை. பணம் சேர்க்கிறதுனால மட்டுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் நம்ம எல்லோருமே அந்த பணத்தை சேர்க்கறதுல தானே விடாத ஆர்வம் காட்டுறோம். பணம் சம்பாதிக்க சில சமயம் மனசாட்சி இல்லாமல் நியாயம் பார்க்காம மேலும் விடாமல் பறக்குறோமே ஏன்? மனிதனால் உதறி தள்ள முடியாத ஈகோ பண சேர்க்கையால் வரும் செல்வாக்கு தான். வேலை தொழில் பயங்கர டென்ஷன் அப்படின்னு சொல்கிறோமே தவிர உண்மையில் அந்த டென்ஷன் வாழ்க்கையை விட்டால் வேற எதுவும் வாழ்க்கை வாழ நமக்கு தெரியாது என்பது தானே உண்மை. தேவையான அளவு பணம், சேமிப்பு, வீடு வாசல், சொத்து சுகம் உங்களிடம் இருந்தும் இனி அதிகம் பணம் தேடி ஓடினால் உடல் நலம் உறவு நலம் எல்லாம் சரிப்படாது. அதனால் ஓடுவதை ஓரளவோடு நிறுத்தலாம் அப்படிங்கிற தெளிவான முடிவையும் உங்களால் எடுக்க முடிந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி.
ஔவையார் அறம் செய்ய விரும்பு அப்படிதான் சொல்றாரு. ஒருவன் தான தர்மம் செய்ய ஆசைப்பட்டாதான் தான தர்மம் செய்ய முடியும். எனவே எல்லோரும் தான தர்மம் விரும்புங்கள், தர்மம் செய்ய ஆசைப்படுங்கள். தானம் செய்யலாம், கொடுக்கிறவன் குறைவடைய மாட்டான். நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வார்கள். தர்மம் செய்து கெட்டுப்போனவர்கள் உலகில் யாரும் இல்லை. குளத்து நீர் போலவும் கிணற்று நீர் போலவும் கொடுக்க கொடுக்க செல்வம் குவியும். அதனால பிறருக்கு கொடுத்து உதவி செய்யுங்கள் என்று ஔவை சொல்கிறார். செல்வத்தின் பயன் தக்கவர்களுக்கு ஈதல். அதனால் தக்கவர்களுக்கு கொடுப்பதால் செல்வந்தனுடைய செல்வம் குறையாது. பிறர் வருந்தும்படி ஒருவன் அடைந்த பொருள் அனைத்தும் பின்னொரு காலத்தில் அவன் வருந்தி அழும்படி அப்பொருள் நிச்சயம் அவனை விட்டு சென்றுவிடும். நல்ல வழியில் சேர்த்த பொருள் ஒருபொழுதும் உரியவனை விட்டு போகாது. தற்செயலாக போனாலும் கூட அது தகுந்த காலத்தில் திரும்பி வந்து சேர்ந்துவிடும். ஆகவே கந்தசஷ்டி கவசம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலிக்கும், கதித்து ஓங்கும். அதை வைத்து நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சுவாமிகள் அருளி செய்த மந்திர வரிகள்தான் இவை. இவற்றை கடைபிடித்து கடை தேறுவோமாக. குருந்தமலை குழந்தை சுவாமி துணை. நன்றி.